வித்து போச்சு.
அதே எவ்வளோ?
ஏங்க நல்லா நினைச்சு பார்த்தாங்க, நாம் இருக்கிற நிலைமைக்கு மூணு ரெண்டு வேலைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு நல்ல சரக்கு வாங்கி கொடுக்க முடியுமான்னு நினைச்சு பாருங்க. வாங்கி கொடுக்க முடியாதுங்க. ஏங்க கருஞ்சீரகம், வால் மிளகு, திப்பிலி.
இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்க இந்த இடம் மேலே பெருமாள் மலைக்கு மேலே போகிற வழியில் பாதியில் உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம கீழே தெரியுது வந்து இது வழியாக தான் நம்ம ஏறி நடந்து வந்தோம். அப்படியே இப்படி திரும்பி இப்படி மேலே பார்த்தோம்னா படிக்கட்டு போகுதா? மொத்தம் நானூற்றி ஐம்பது படிக்கட்டு. புரட்டாசி மாதம் மட்டும்தான், அதுவும் வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து சனிக்கிழமை சாயந்தரத்தோட முடிஞ்சிடும். நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால கூட்டம் இல்லை. எல்லாம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கூட்டம் வரும். பன்னெண்டு மணிக்கும் அதிகாலையிலையும் கூட்டம் அதிகமாக இருக்கும். நேரம் கிடைத்தால் இந்த ஈரோட்டில் இருக்கிற பெருமாள் மலைக்கு, அதுவும் புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷம். வாங்க, கடவுளுடைய அருளை பெற்று செல்க. மேலே போகிறோம், மேலே போயும் நம்ம காணொலி போடுறோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து ஈரோட்டில் இருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் பெருமாள் மலைன்னு ஒரு இடம். இன்னைக்கு புரட்டாசி மாதம் ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி நம்ம மலை ஏற போகிறோம். வாங்க மலை ஏறலாம். மலையோட இப்போ மொதல் ஒரு அஞ்சு ஆறாவது படிக்கட்டு நின்றுட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம நடந்து போக போகிறோம். வாங்க போகலாம்.